கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பரம சத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தினூடாக இந்த புதிய நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வார்த்தைகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் மிகவும் ஆசீர்வாதமாய் அமைவதாக. நாம் இன்றைய நாளுக்கான தியான பகுதிக்கூடாக கடந்து செல்லுவோம். தலைப்பு: செயல்படும் வாழ்க்கை. வசனம் யோவான் 10:10. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானேயன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். தேவனின் வார்த்தையில் மிகவும் ஆழமான சத்தியங்கள் உள்ளன. அவை வழக்கமான சிந்தனையின் அடித்தளத்தையே அசைக்கின்றன. இருப்பினும் சில சமயங்களில் இந்த சத்தியங்கள் கிறிஸ்துவின் சரீரத்திற்குள் உள்ள பலரால் கூட உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஏனெனில் அவற்றை புரிந்து கொள்வதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் தடையாக பெரும்பாலும் மரபுகள், வரையறுக்கப்பட்ட அறிவு அல்லது மாற்றங்களை பற்றிய பயம் ஆகியனவையாகும். உதாரணமாக, பல ஆண்டுகளுக்கு முன்பு நான் நித்திய ஜீவன் பற்றிய ஒரு செய்தியை பிரசங்கித்தேன். மேலும் ஒரு கிறிஸ்தவம் நோய்வாய்ப்படக்கூடாது என்று வேதாகமத்திலிருந்து தைரியமாக அறிவித்தேன். இது மிகவும் ஆழமான ஒரு வெளிப்பாடாக இருந்தது. ஆனால் அந்த காலகட்டத்தில் மிகவும் வழக்கத்திற்கு மாறான ஒன்றாக இருந்தது. எனது ஊழிய சகாக்கள் இந்த விஷயத்தை கற்பிப்பதில் இருந்து என்னை தடுக்க முயன்றனர். அவர்களின் பகுத்தறிவு மற்றும் வாதங்களை முன்வைத்தனர். நான் அத்தகைய விஷயத்தை நம்புவது அல்லது கற்பிப்பது தவறு என்று அவர்கள் நினைத்தார்கள். எதிர்ப்புகளின் காரணமாக அந்த செய்தியின் டேப்பை மறைத்து வேண்டியதாய் இருந்தது. எனக்கு நினைவிருக்கிறது. ஆனால் தேவனுடைய வார்த்தையை நான் அதிக அதிகமாக தியானிக்க அவ்வளவு அதிகமாக அந்த செய்தியில் எனக்கு நம்பிக்கை ஏற்பட்டது. அந்த நேரத்தில் நான் என்னுடைய சொந்த உடல்நல சவால்களை எதிர்கொண்டாலும் என் அனுபவங்களை விட வார்த்தையை நம்புவதை தேர்ந்தெடுத்தேன்.
2 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த செய்தியை மீண்டும் பார்த்தேன். அது நான் சொல்வது சரிதான் என்பது தெளிவாகியது. தேவ வார்த்தை சரியாகத்தான் இருந்தது. ஆனால் நான் இன்னும் ஆழமாக ஆராய வேண்டும் என்பது எனக்கு தெரியும். என் உடல் ஏன் இந்த உண்மையை இன்னும் பிரதிபலிக்கவில்லை என்பதை புரிந்தேன். எனவே என் உடலையும் என் அனுபவங்களையும் தேவனுடைய வார்த்தையுடன் இணைப்பதில் கவனம் செலுத்த முடிவு செய்தேன். இது ஒரு உடனடி செயல்முறை அல்ல. அதற்கு நேரம், விடாமுயற்சி மற்றும் அசைக்க முடியாத விசுவாசம் தேவைப்பட்டது. அதனால் நான் வார்த்தையுடன் இருந்தேன். நான் அதை பற்றி தியானித்தேன், அதை பேசினேன், அதை என் வாழ்க்கையில் தினமும் பயன்படுத்தினேன். பின்னர் ஒரு நாள் அசாதாரணமான ஒன்று நடந்தது. என் சர்வாங்கத்தின் ஒவ்வொரு நாரும், என் உடலின் ஒவ்வொரு எலும்பும், என் இரத்தத்தின் ஒவ்வொரு களமும் தேவனின் ஜீவனால் நிரப்பப்பட்டிருப்பதை எந்த சந்தேகத்திற்கும் இடமின்றி நான் அறிந்தேன். இந்த வெளிப்பாடு என் வாழ்க்கையை என்றென்றும் மாற்றியது. பல தசாப்தங்கள் வந்து போய்விட்டன. நான் மீண்டும் ஒருபோதும் நோய்வாய்ப்பட்டதில்லை. ஏன்? ஏனென்றால் எனக்கு நித்திய ஜீவன் இருப்பதை கண்டுபிடித்தேன். நித்திய ஜீவன் என்பது உறுதியானது, உண்மையானது. அது உங்கள் ஒவ்வொருவருடைய சர்வாங்கத்தின் நாரிலும் செயல்படுகிறது. இது நோய், பலவீனம் அல்லது தோல்வியால் ஆதிக்கம் செலுத்த முடியாத ஒரு வாழ்க்கை. இது உங்கள் ஆவி, ஆத்துமா மற்றும் உடலில் செயல்படும் தேவனின் சாரம். இந்த உண்மையை நம்புங்கள். ஹல்லேலூயா. அறிக்கை. என்னில் தேவனின் ஜீவன் இருக்கிறது. இந்த ஜீவன் என் சர்வாங்கத்தின் ஜெயம் கொண்டவர் ஒவ்வொரு நாரிலும், என் இரத்தத்தின் ஒவ்வொரு களத்திலும், என் உடலில் ஒவ்வொரு எலும்பிலும் செயல்படுகிறது. நித்திய ஜீவன் என்னில் கிரியை செய்வதால் நான் தெய்வீக ஆரோக்கியம், வலிமை மற்றும் உயிர் சக்தியுடன் வாழ்கிறேன். நான் நோய்வாய்ப்பட்டவர்க்காகவோ பலவீனமானவனாகவோ இருக்க மறுக்கிறேன். நான் வெற்றி பெற்றவர், ஜெயம் கொண்டவர், மகிமை நிறைந்தவர். ஹல்லேலூயா. மேலும் தியானிக்க யோவான் 5:24. என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
மேலும் 1 யோவான் 5:11-12, நீதிமொழிகள் 4:20 தொடக்கம் 22 வரை, ரோமர் 8:10-11 வசனங்களை வாசியுங்கள், தியானியுங்கள். கர்த்தர் தொடர்ந்து உங்களோடு கூட இருந்து உங்களையும் எல்லா வியாதிகளிலும் இருந்து நீக்கி உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமேன்.